Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பதினோரு ஏக்கராங்க. மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோங்க. இந்த லேண்டு தானுங்க தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்லேங்க பெரிய வெட்டிக்கு பக்கத்தில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, ஃபென்சிங் வசதியோடைங்க. நல்ல செம்மண் பூமி, பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸு இருக்குதுங்க. சூப்பரான பூமி. பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. இது வந்து எம்டி பூமிங்க. இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தான் சொல்லிக்கிறாங்க. ஏக்கர் வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா தான் சொல்லிக்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு ஏக்கராங்க. நம்ம பூமி சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு ஃபென்சிங் காஸ்ட்டே வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ரூபா வருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க போட்டுக்கிறாங்க. அதுவும் தார் ரோட்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. கரெக்டாக இந்த பூமியிலேருந்து ஸ்டேட் ஹைவே வந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க. நல்ல ஒரு சூப்பர் பூமிங்க. பாருங்க, பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு வச்சுக்கிறாங்க பாருங்க. லீகல் எல்லாமே பேப்பர் பக்காவாக இருக்குங்க. கிரவுண்டு வாட்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு ஒரு வருஷம் கழித்து ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு கண்டிப்பாக போகுங்க. நல்ல க்ரோத்து கிடைக்குங்க. சூப்பரான பூமிங்க. பூமி வந்து தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்டு விவசாயம் தான் சுற்றிலுமே. ஏக்கர் வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த விலையில் நீங்கள் தார் ரோடு பேஸில் பூமி வாங்குறதுனா ரொம்ப சிரமங்க. ஒரு சில பூமிக்கு தான் இருக்குங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.